Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குங்க. கூடலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. இது தெள்ளார் ஊராட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூடலூர்லேருந்து சேனல் போகிற ரூட்டுங்க. இது பஸ் ரூட் சைட்டு. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டு வருதுங்க. ரெண்டு பக்கமும் இந்த தார் சாலைக்கு இடையில் இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூன்று ஏக்கரு ட்ரை லேண்ட் வருது. இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஏக்கரு நமக்கு இந்த ட்ரை லேண்ட் வருதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலே கால் ஏக்கருங்க. நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு. இது ஒரு புஞ்ச இடம், ட்ரை லேண்டுங்க. கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாது. ரெண்டு பக்கமும் தார் சாலை அமைஞ்சிருக்கு. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது தார் சாலையில் முகப்பில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான சைட்டு, கூடலூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நான்கு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இதில் கிணறு, இபி சர்வீஸ் எதுவும் இல்லை. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. நான்கு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம சைட்லேருந்து தெள்ளார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். சென்னை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. செங்கல்பட்டு ஐம்பது கிலோமீட்ரு, பாண்டிச்சேரி ஒரு எழுபது கிலோமீட்டருங்க. மிஸ் பண்ணிடாதுங்க. நான்கு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு அருமையான சைட்டு. ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு அறுநூறு அடி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை இருபதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.